அனைவருக்கும் வணக்கம். மதுரை திருப்பரங்குன்றம் கார்த்திகை தீபம் அன்று தீபம் ஏற்றாமல் இருந்ததற்கும் பார்த்தீங்கன்னா அரசின் அந்த செயல்பாடுகளும் நீதிமன்றம் கூறியும் கார்த்திகை தீபத்தன்று தீபம் ஏற்றாத விவகாரம் தொடர்ந்து ஒரு பூதாகரம் ஆகுது அப்படின்னு சொல்கிறத விட இது அரசியலாக்கப்படுது அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். அதற்கு இப்போது ஒரு உயிர் பலியாக இருக்கிறது. அதாவது கார்த்திகை தீபம் அன்று இந்த தீபம் ஏற்றாத காரணத்தை சுட்டி காட்டி பூர்ணச்சந்திரன் அப்படின்ற ஒரு முருக பக்தர், ஒரு இளம் வயது தாங்க, 30 வயதுக்குள்ளே இருக்கும் அந்த இளம் வயதுடைய அந்த பூர்ணச்சந்திரன் அவர்கள் ஒரு ஆடியோ பதிவை வெளியிட்டு தன் பார்த்தீங்கன்னா தன் உயிரை அவர் மாய்த்து கொண்டார் அப்படின்னு சொல்லலாம். அதாவது கடவுளே இல்லைன்னு சொல்றாருல்ல பெரியார், அந்த பெரியார் முன்னாடியே நான்
தீக்குளிக்கிறேன் என்று சொல்லி தீக்குளித்து விட்டார். மருத்துவமனை கொண்டு செல்லும் வழியிலே இறந்தும் விட்டார்.
இந்த விவகாரம் தான் தற்போது சமூக வலைதளங்களில் தொடர்ந்து பேசும் பொருளாக இருக்கிறது. இதில் மனமுருகி அவர் பேசியிருக்கிறார். பார்த்தீங்கன்னா ஒரு 4 நிமிஷம் பேசியிருக்காருங்க. இந்த 4 நிமிஷத்தில் அவர் சொன்ன விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை தீபம் அன்று தீபம் ஏற்ற சொல்லி நீதிபதி அவர்கள் சொன்ன விஷயங்களை தமிழக அரசு மறுத்து பார்த்தீங்கன்னா நாளை நாளை என்று, அதாவது மேல்முறையீடு சுப்ரீம் கோர்ட் போகிறது, பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் அப்புறம் 144 இப்படி ஒரு ஒரு விஷயங்களும் பண்ண விஷயங்கள் எல்லாம் மக்களிடையே மன உளைச்சலை ஏற்படுத்தியது. அது எனக்கும் பார்த்தீங்கன்னா மன உளைச்சலை ஏற்படுத்தியது. 100 வருட காலத்திற்கு முன்பாக அங்கே தீபம் ஏற்றப்பட்டதா இல்லையா? அகழ்வாய்த்துறையில் இதை ஆராய்ச்சி செய்தால் கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் அங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் வழக்கு தொடர்ந்தார்களோ அவர்களே கண்டுபிடிச்சி சொல்லட்டும் அப்படின்றாங்க. எல்லா வழக்குகளையும் அப்படியே சொன்னால் ஒரு நீதி எங்கே, சமூக நீதி எங்கே அப்படின்ற ஒரு கேள்வி கணைகளை வைக்க தோணுகிறதா இல்லையா? இப்போ ஒரு உயிர் பலியாக இருக்கிறது, இதற்கு யார் பொறுப்பேற்கணும்? அப்படின்னா அவரு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். ஆனால் அவர் சொந்த பிரச்சனைக்காக போயிருந்தார்னா அவர் குடும்பத்தில் ஒரு பிரச்சனை இல்லை, அவர் அப்பா மனைவி இப்படி யாராவது ஒரு காரணம் சொல்லும்போது அது குடும்ப பிரச்சனை ஆயிரும். இதில் பூர்ணச்சந்திரன் அவர்கள் தெளிவாக ஒரு விஷயத்த சொல்ல வந்திருக்காரு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் பெருவாரியான மக்கள் இந்து மக்கள் வாழ்ந்துட்டு வராங்க. அவர் காலங்காலமாக வழிபட்டு வராங்க. முருகக் கடவுள் அவர்கள் குலதெய்வமாகவும் பார்த்தீங்கன்னா தமிழ் கடவுளாகவும் வணங்கிட்டு வரும் பொழுது அங்கே தீபம் ஏற்றும் அந்த தூணில் ஏன் தீபம் ஏற்ற இந்த அரசு மறுக்கிறது? தொடர்ந்து மறுத்து கொண்டே வரும் பொழுது இதே இஸ்லாமியர்களுக்கு எதுவும் பிரச்சனை ஏற்பட்டால் உடனே குரல் கொடுக்கிறார்கள். ஆனால் இந்துக்கு எதுவுமே குரல் கொடுப்பதில்லை அவங்க அப்படின்னு சொல்லி நேரடியாகவே குற்றம் சாட்டியிருக்கார். இதனால் நான் திரும்பவும் அவர் சொன்னதை நினைவு கொள்கிறேன். கடவுளே இல்லைன்னு சொன்னவர்கிட்ட நான் தீபம் போல் ஆகிவிடுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு.
இதில் இன்னொரு விஷயந்தான் மனம் உருகிற மாதிரி அவர் சொன்ன விஷயங்கள் நமக்கு பார்த்தீங்கன்னா நெஞ்சு அடைக்கிற மாதிரி இருக்கிறது. ஏன்னா நம்மளை ஆழ்ந்த சிந்தனைக்கும் ஆழ்ந்த யோசனைக்கும் கொண்டு போயிருக்கிறாரு பூர்ணச்சந்திரன்.
அவர் சொன்ன விஷயங்கள்ல அடுத்து வந்து குடும்பத்துக்கு வரார். அதாவது எனக்கு வந்து மனைவிகள் 2 பிள்ளைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த 2 பிள்ளைகளில் ஒரு குழந்தை வந்து இப்போ தான் வந்து 3.5 வயசு ஆகுதுன்னு சொல்கிறாங்க. ப்ரீகேஜி போயிட்டுருக்கா. இன்னொரு குழந்தை வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போகுதுன்னு நினைக்கிறேன். இந்த 2 குழந்தைகளும் என் மேலே ரொம்ப பாசமாக இருந்தாங்க. என் மனைவி ரொம்ப பாசமாக இருந்தாங்க. அவங்க கண்டிப்பாக வருத்தப்படுவாங்க. இந்த வருத்தத்திற்கு நான் காரணமாயிட்டேன். இருந்தாலுமே ஒரு மனநல மருத்துவத்தை கொண்டு போய் சூழ்நிலையை புரிய வச்சு அவங்களுக்கு ஆலோசனை கொடுங்க. இது நான் எடுத்த முடிவு. ஏன்னா இது வந்து அடுத்த கார்த்திகை தீபம் வரும் பொழுது இந்த தீபம் அங்கே முருகன் கோயிலில் எரியணும். ஆனால் மார்ச் மாதமே பார்த்தீங்கன்னா அங்கே திருவிழா வருகிறது. அங்கே அந்த மார்ச் மாதமே இந்த தீபம் ஏற்றணும் இந்த தூணில். அது 2026 சாத்தியமாகும்னு நம்புகிறேன் அப்படின்னு சொல்கிறார். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 6 படை வீட்டில் 2 படை மதுரையிலே இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது இந்து மக்கள் இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா படைசூழ சூழ்ந்திருக்கும் இடங்களில் இப்படி அநீதி இழைக்கப்படுவது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாமல் தான் நான் இந்த முடிவை எடுத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதில் நம்ம என்ன சொல்ல வரோம்னா, இது மாதிரி ஒரு பக்தன் ஒரு விஷயங்களை எடுத்திருக்கிறார். ஆனால் மற்ற பக்தர்கள் எல்லாம் இதே மனநிலையில தான் இருந்திருக்கிறாங்க. ஆனால் அவர்கள் அடுத்த கட்டத்துக்கு போகலை. இதுதான் அங்கே நடந்த பிரச்சனையே. ஏன்னா அவங்க குரல் எழுப்புறாங்க, அவங்க உரிமையை கேட்குறாங்க. இதை அரசு வந்து புரிந்து கொண்டு மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும், அங்கே என்ன நடந்துச்சு, அதாவது உங்கள் இஷ்டத்துக்கு வந்து அது வந்து தீபத்தூண் இல்லை, பார்த்தீங்கன்னா அளவீடு தூண், அந்த தூண் இந்த தூண் நீங்கள் சொல்கிறத வந்து நிரூபிக்கணும். அதை நிரூபிக்காம இன்னொரு விஷயம்னா நீதிமன்றம் சொல்லிருச்சு, சரி விளக்கு ஏற்றுங்க, அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வழக்கு தொடருங்க, அதை நிரூபிக்க ட்ரை பண்ணலாம்ல. இப்போ நீதிமன்றத்தையும் நீங்கள் அவமதிக்கிறீங்க அப்படின்னா அங்கே என்ன சொல்றீங்கன்னா பிஜேபின்னு சொல்கிறீங்க. அவங்க வந்தாங்கன்னா டிஎம்கேன்னு சொல்கிறது, இவங்க வந்தாங்கன்னா ஏடிஎம்கே சொல்கிறது, இங்கே பாமக, நாம் தமிழர், இப்படி டிவிகே அப்படின்னு ஒரு ஒரு கட்சி நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா மக்கள் யார் அப்படின்றதான் இங்கே ஒரு கேள்வியாக இருக்குது. இப்போது ஒரு உயிர் பலியாக இருக்கிறது, இதுக்கு யார் பொறுப்பேற்பா? அப்போது இதற்கு காரணம் வந்து நம்ம ஏதாவது ஒரு ஒட்டக்காசனம் சொல்லிகிட்டே போயிட்டு இருந்தோம்னு வச்சுங்களேன், சொல்லிட்டே தான் இருக்க முடியும். இப்படி ஒவ்வொரு விஷயத்திற்கும் நம்ம போராட வேண்டிய சூழ்நிலையை இந்த அரசு உருவாக்கியிருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். இந்த மக்கள் விரோத அரசு உருவாக்கியிருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். இந்த மக்கள் விரோத அரசுக்கு வந்து எதிர்த்து நம்ம எத்தனை பேர் வந்து இந்த மாதிரி பலியாகிறது, எத்தனை தடவை நம்ம போராடிட்டே இருக்குது, ஒவ்வொரு விஷயத்துக்கும் போராடி தான் தர வேண்டுமா? இப்போ மக்கள் வந்து இழிச்சு வாங்கிகளா இருக்காங்க அப்படின்றது இந்த அரசு நல்லாவே தெரிஞ்சு வச்சிருக்கு. அதுக்கு தகுந்தாற்போல் நம்மளும் நடந்து கொள்கிறோம். இங்கே நீதிமன்றம் சென்றால் நீதி கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது காவல்துறை நமக்கு பாதுகாப்பு தரும், அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது பிரச்சனை வந்தால் வழக்கு தொடர்ந்து நீதிமன்றம் போனால் கண்டிப்பாக நமக்கு நீதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி வாழக்கூடிய மக்களுக்கு எதிராக இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு தீய சக்திகள்னு இப்போ விஜய் அவர்களும் ஈரோட்டில் தேர்தல் பரப்புரையில் சொன்னார். அந்த மாதிரி மக்கள் விரோத அரசு இந்த தீய சக்திகள்லாம் செயல்படும் சமயத்தில்
எப்படி நீதி கிடைக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? நம்ம எப்படி வாழ்றது அப்படின்றது தான் இங்கே ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. வாழ்றதுக்கே ஒரு என்னன்னா ஒவ்வொரு ஸ்டெப்பும், அதாவது நம்ம உரிமைகளுக்காக ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்கும் பொழுதெல்லாம் வைக்க முடியலங்க. அங்கே என்ன இருக்குன்னு பார்க்க வேண்டியதாக இருக்குது. குழி ஆழமாக இருக்கா, இல்லை நெருப்பு இது தீயிட்டு எரிய வச்சிருக்காங்களா, இல்லை அங்கே என்ன தானே பண்ணி வச்சிருக்கீங்க, பயமாக இருக்குது கால் வைக்கிறதுக்கே. அப்போ அந்த அளவுக்கு இங்கே நீதி வந்து அநீதி வந்து நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னா நீதி வந்து பார்த்தீங்கன்னா பலிகடா ஆயிடுச்சு. அநீதி தான் வந்து தலை தூக்கி நிற்கிது அப்படின்னே சொல்லலாம். அப்போது வழி வழியாக வந்த நம்ம முருக கடவுளின் இந்த கார்த்திகை தீபம் என்று மட்டுமல்லாமல் இந்த திருவிழாவுக்கும் இங்கே வந்து தீபம் ஏற்றலாம், ஏற்றிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பையனே பூர்ணச்சந்திரனே சொல்கிறார். அப்போது ஒவ்வொரு கலாச்சாரங்களில் ஒவ்வொரு இனம் மக்களும் வந்து அவங்க வழி வழியாக செய்து கொண்டு வந்திருந்த இந்த கலாச்சாரங்களை நீங்கள் தடை பண்ணுறீங்க அப்படின்னா எங்கே போய் சொல்கிறது? இதில் சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம தமிழ் இனத்தை சேர்ந்தவங்களும் பல கட்சியை சேர்ந்தவர்களும் எலெக்ஷன் வர்றப்ப தான் இந்த மாதிரி பூதாகரமான சில விஷயங்கள் சம்பவம் நடக்குது அப்படின்றாங்க. சரிப்பா, எலெக்ஷன் வர்றப்பே நடக்குது. ஏதாவது ஒரு சமயங்களில் ஏதாவது ஒருவரின் சுயநலத்துக்காக உண்மை வெளிவரும் பொழுது அங்கே எது நீதி எது அநீதின்றது முக்கியமாக பார்க்கணுமா இல்லையா? இப்போ இத்தனை வருட காலமாக இதை கண்டுக்கவே இல்லை, இப்போ எலெக்ஷன் வரும்போது தான் கண்டுக்கிறாங்க அப்படின்னா அதையும் நிறைய பேர் சொல்கிறாங்க. அப்போ பூர்ணச்சந்திரன் போன்றவருக்கு என்ன பதில்? இதை போய் சொன்னால் அவர் ஏற்றுக்குவாரா? இல்லை ஒரு ஆன்மா சாந்தி அடையுமா? கண்டிப்பாக சாந்தி அடையாது. அந்த அளவுக்கு தான் இங்கே மற்றவர்களை பற்றி கவலைப்படாமலும் தன் சுயநலத்துக்காக நிறைய பேர் வந்து ஆட்சி செய்து கொண்டு இருக்கிறார்கள். அது தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அது ஈழத்தமிழும் என்ன நடந்துச்சு, அவங்களே இப்போ வந்து மாற்றி பேசிட்டு உட்காந்துருக்காங்க. சாட்டை துரைமுருகன் அவர்கள்லாம் இதுக்கு என்ன பதில் சொல்கிறாருன்னு தெரியல. பூர்ணச்சந்திரன் முட்டாள் அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவாங்க. இதையும் நம்ம வந்து வேடிக்கை பார்த்துட்டு தான் போகணும். ஏன்னா எப்போ யார் வந்து மாறுறாங்க, பச்சோந்தியாக வராங்கன்னு தெரிய மாட்டேங்குதுங்க. நம்ம மண்டை குழையும் போய் இருக்க வேண்டிய சூழ்நிலை தான் இருக்கிறோம். ஏன்னா தமிழ் தமிழ்னு குரல் கொடுக்கும் ஒரு குரல் கூட இப்போது வேறு மொழி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதெல்லாம் நம்ம எங்கே போய் சொல்கிறதுன்னு தெரியல. ஆனால் பூர்ணச்சந்திரன் ஒரு முருக பக்தனாக இருந்தும், ஏன்னா அனைவருக்கும் சொல்கிறத விட எல்லாரும் நினைத்த அந்த எண்ணங்களை அவர் பதிவு செஞ்சுட்டு போயிருக்காரு. ஆனால் இந்த முடிவை அவர் எடுத்துக்க கூடாது. அதுதான் நம்ம இது. ஏன்னா ஒரு விஷயமும் போராடி தான் ஆகணும். எல்லா இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னா போராடி தான் சில உரிமைகளை பெற வேண்டியிருக்கு. அந்த மாதிரி நீங்களே சொல்லியிருக்கீங்க, 2 குழந்தைகள், மனைவியெல்லாம் இருக்காங்க. அப்பாலாம் வந்து என்ன கதறி அலறாரு. இதெல்லாம் நம்மளால் பார்க்க முடியல. ஏன்னா இங்கே எவ்வளோ சம்பவங்கள் நடக்கிறது, அதை கடந்து தாண்டி தான் நம்ம போயாக வேண்டும். ஆனால் நீங்கள் சொல்வது போல, அதாவது பூர்ணச்சந்திரன் சொல்வது போல,
தீபம் ஏற்றும் சூழ்நிலை கண்டிப்பாக வந்து ஒரு நாள் நடக்கும். அது நடக்காமலாம் போகாது. ஏன்னா நீதி வந்து அதாவது அங்கே தீபம் ஏற்றப்பட்டிருந்தால் அது இயற்கையாகவே ஒரு நாள் அது நடக்கும். ஆனால் பூர்ணச்சந்திரன் அவர்கள் தங்கிக் கொள்ள முடியாமலும் இதை மக்களிடம் உணர்த்த வேண்டும் என்பதற்காகவும் அவர் இந்த முடிவு எடுத்திருக்கிறார். அது அவர் முடிவே. இருந்தாலும் ஒரு ஆத்மா வந்து பார்த்தீங்கன்னா அந்த தீபம் ஏற்றும் பொழுதுதான் சாந்தி அடையும் அப்படின்றதையும் நம்ம கருத்தை தெரிவிச்சுக்கிறோம். ரொம்ப வருத்தமான செய்தியாக இருந்தாலுமே இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஜனநாயக நாட்டில் அரசு வந்து தன் சுயநலத்திற்காக, எல்லா அரசும் சேர்த்து தான் சொல்கிறேன், ஒன்னே தமிழக அரசு அப்படின்றதெல்லாம் கிடையாது, மற்ற எல்லா அரசுகளுமே மக்களும் அந்த கலாச்சாரங்களும் என்ன சொல்லுது, அவங்க மனநிலை புரிந்து கொண்டு நடந்து கொண்டால் இது போன்ற பிரச்சனைகள் வராமல் காக்கலாம். ஏன்னா இந்த அரசை நம்பி தான் அந்த மக்கள் இருக்காங்க, அதை புரிஞ்சுக்கணும். இல்லைன்னா இது போன்ற சம்பவங்கள் தொடர்ந்து நடக்கும். ஆனால் என்ன பிரயோஜனம் இருக்குது அப்படின்றதான் நம்மளோட கேள்வியாக இருக்கிறது. ஏன்னா இவங்களாம் அது நம்ம வந்து இதை கடந்து போய் அடுத்து நடக்கும்னு நினைப்போம். இவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? இந்த ஆட்சியாளர்கள் இந்த சம்பவங்களை வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்களா, இதெல்லாம் நடக்கத்தான் செய்யும், நம்ம கடந்து போயிட்டே இருப்போம். ஏன்னா அவங்க பாதையில் அவங்க போயிட்டே இருப்பாங்க. இதுதான் அவங்களோட நிலைப்பாடு. ஆனால் நம்மளோட நிலைப்பாடு நாமளும் கடந்து போக வேண்டும், ஆனால் அந்த இலக்கை நோக்கி. இதை பூர்ணச்சந்திரன் அவர்களிருந்து உணர்த்தியிருந்து நம்மளிடம் தற்போது இருந்திருந்தால் சிறப்பாக இருந்திருக்கும். ஆனால் அது நடக்காமல் போய்விட்டது. ஆனால் பூர்ணச்சந்திரன் அவர்கள் கூறியது போல அங்கு ஒரு நாள் தீபம் எரியும், கண்டிப்பாக எரியும். அன்று அவர் ஆத்மா சாந்தி அடையும். இந்த மாதிரி தமிழ்நாட்டிலும் உலகத்தில் நடக்கும் அனைத்து விஷயங்களும் தொடர்ந்து அலசுவோம், தொடர்ந்து பேசுவோம், தொடர்ந்து தமிழ் தேசிய குரல் இணைந்திருங்கள். இந்த மாதிரி தமிழ்நாட்டில் உலகத்தில் நடக்கும் அனைத்து விஷயங்களையும் உங்களிடம் வந்து கொண்டு சேர்த்து கொண்டு இருக்கிறேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா உடனுக்குடன் செய்திகள்லாம் வந்து சேரும். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். தமிழ் தேசிய குரல் மகேஷின் அன்பு வணக்கம்.